Welcome to my channel. இன்றைக்கி Anisha_samayalarai ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் பார்க்க போகிறோம். nuts laddu. அது அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ பேரிச்சம்பழம், அதில் இருக்கிற விதையை எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். அடுத்து அரை கிலோ முந்திரி, அரை கிலோ பாதாம், கால் கிலோ பூசணி விதை, கால் கிலோ பிஸ்தா, வெள்ளை எள்ளு ஒரு பதினஞ்சு போல், ஏலக்காய், உலர் திராட்சை அது ஒரு அரை கிலோ. இதையெல்லாம் நாம் இப்போ நெய்யில் ஃப்ரை பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நெய் ஊற்றி நம்ம முதல்ல பாதாம் பருப்பை ஃப்ரை பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் நெய்யில் வறுத்துட்டு வந்துட்டேன். பாதாம், பூசணி விதை, பிஸ்தா, முந்திரி, உலர் திராட்சை, பேரிச்சம்பழம். இந்த எள்ளு மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணலை, அது வந்து சும்மா அப்படியே போட்டுக்கணும். இப்போ எல்லாம் ஒன்றும் பாதியமாக மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே ஒரு சுற்று விட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பெல்லாம் நான் ஒன்றும் பாதியமாக இங்கே இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். பேரிச்சம்பழத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி உள்ளே போட்டேன். காஞ்ச திராட்சையை அரைச்சி போட்டாச்சு. இப்போ இதை பிசைஞ்சு லட்டு ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் இந்த மாதிரி ஒரு உருண்டையாக பிடிச்சி அதில் ஒவ்வொரு பாதாமை ஒட்டை வச்சு வச்சிட வேண்டியதான். நான் நான் மீதம் இருக்க nuts எல்லாம் லட்டு பிடிச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்மளோட nuts laddu ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் நல்லா உருண்டை பிடிச்சி அதுக்குள்ளே ஒரு பாதாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு இப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பருப்பு சாப்பிடு அப்படின்னு சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். Okay, thank you.